Thalapathy தான். தளபதியை தவிர்த்து வேற எதுவும் இல்லை. எங்களுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் Thalapathy.
வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பொறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பொறக்குது.
ஊர் பொதுமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
மூணெழுத்து மந்திரத்தை
நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை சிறப்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தவறாமல் அனைவரும் பங்கேற்குமாறு அன்புடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த சிறப்பு முகாமிற்கு பங்கேற்க வரும் அனைத்து நல்ல உள்ளங்களும் தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை கையில் எடுத்துக்கொண்டு வரவும். முகாமிற்கு வருகை தரும் அனைவருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காக்கும் கொடி, தமிழ கொடி, தலைவர் கொடி, தரும கொடி, தலை கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி புவிய காக்கும் கொடி.
ரத்த சிவப்பு நிறம் எடுத்தோம், ரெட்டை யானை பலம் கொடுத்தோம், நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம், மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரதம் பறையடிச்சோம், தூரம் நின்னு பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவன் கொடி ஏறுது, அவசர கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி, தமிழ் கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற.